அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டால் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. பொதுவாகவே நீங்கள் வழிபாடுனாவே செவ்வாய் வெள்ளிக்கிழமை தான் நினைப்பீங்க. ஆனால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில அம்மனுக்கு இப்படி ஒரு வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. இதுவரை நீங்கள் கஷ்டப்பட்டு வந்த பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம்னா அம்மன் மாதம் சொல்லுவோம். இந்த மாதத்தில் தெய்வ வழிபாடு நிறைய செய்வோங்க. அதுவே பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமையில தான் அதிக வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய சில எளிமையான வழிபாடுகள் தாங்க உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டத்தையும் தீர்க்க போகுது. இறை அருளால் உங்கள் குடும்பத்தில் இனி மகிழ்ச்சியும் ஒற்றுமை செழிப்புன்னு ஏற்பட போகுதுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில இப்படி ஒரு வழிபாடை செய்து பாருங்க. பொதுவாகவே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில விடுமுறை நாளாக இருப்பதால் உங்களுக்கு ரொம்பவே ஒரு பிடித்த நாள் தானே இது. இந்த நாளை நீங்கள் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக மாற்றிக்கோங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகங்க. ஞாயிற்றுக்கிழமையில பொதுவாகவே சூரிய பகவானுடைய ஆற்றல் பார்த்தீங்கன்னா அதிக நிறைந்திருப்பதாக சொல்வாங்க. இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடும் சக்தி வாய்ந்ததாக அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குதுங்க. அதிலும் நீங்கள் அம்மனின் சக்தி அதிகரித்து காணக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில செய்வது ரொம்பவே சிறப்புங்க. ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளை செய்யக்கூடிய வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான உடல் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் குடும்பத்தில் சுபிட்சத்தையும் ஏற்படுத்தி தருங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நான்கு வாரங்களாக அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தில் மூணாவது ஞாயிறு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணுன்னு, ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது ஞாயிறு ஆகஸ்ட் பத்தாம் தேதி அமைஞ்சிருக்கு. இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. இந்த நாளை நீங்கள் எப்படி வழிபாடு செய்வதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குலதெய்வத்திற்கு பலவிதமான அபிஷேகம் செய்து வழிபடுவீங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைத்து வழிபாடு செய்வீங்கல்ல. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா படையலிட்டு வழிபடுவீங்க. சில பகுதிகளை விழா எடுத்து கொண்டாடக்கூடிய ஒரு ஆடி மாதம் தாங்க இது. எந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்தாலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில தவறாமல் வழிபாடு செய்திடுங்க. அதுவே நாலாவது வாரமாக வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு சக்தி அதிகங்க. இந்த நாளில் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் வீட்டிலேயே காலையில் எழுந்திரிச்சு சர்க்கரை பொங்கல் வைத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை மனதார நினைத்து நீங்கள் படைத்து வழிபாடு செய்யலாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து குலதெய்வத்திற்கு பூஜை செய்து மனதார வேண்டி வழிபடுங்க. பிறகு நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்த பொங்கலை அனைவரும் சாப்பிட்டு அக்கம் பக்கத்தினருக்கும் கொடுத்து சாப்பிடுங்க. மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில உங்கள் வீட்டுக்கு யாராவது புதிதாக வந்தாங்கன்னா அது ரொம்பவே நல்லதுங்க. அவர்களுக்கு உணவளிப்பது சிறப்பான பலனை தேடித்தரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாள்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த நாளை உங்கள் வீட்டுக்கு வருபவங்களை நன்கு உபசரித்து உணவளித்து அவர்களுடைய மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி அனுப்புங்க. இதனால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய மனம் மகிழ்ந்து உங்கள் வீட்டிலே தங்கி விடுவா. ஒருவேளை நீங்கள் வீட்டுக்கு வருபவங்க திரும்பி செல்லும்போது மன வருத்தத்தோடு போனாங்கன்னா முன்பாக மகாலட்சுமி நம்ம வீட்டை விட்டு சென்று விட்டதாங்க அர்த்தம். அதனால் மகாலட்சுமியோட அருளை பெறுவதற்கு இந்த நாளை தவற விடாதீங்க. ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதோ சிறப்பான பலன்களை தேர்வு தருங்க. இந்த நாளை யாருக்காவது உணவளிப்பது உங்களுடைய குலம் தலைக்க உதவியாக இருக்குங்க. பொதுவாகவே ஆடி மாதம்னா அம்மன் மாதம். அம்மன் மாதம் பிறந்து விட்டாலே அம்மன் கோவில்களில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்றுவது, பொங்கல் வைப்பதுன்னு விரதம் இருந்து பெண்கள், சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆடி மாதத்துல அம்மனை வழிபடுவதற்கு ஒரு கதை சொல்லப்படுது. அது என்னன்னு நம்ம இப்போது தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய தவத்தின் வலிமையால தேவர்களிடமிருந்து தெய்வம்சம் கொண்ட ஒரு பசுவினை, அதாவது காமதேனுவை வரமாக ஒரு முனிவர் பெற்றிருக்காரு. அந்த முனிவர் யாருன்னா ஜமதகனி முனிவருங்க. பாற்கடலை இருந்து தோன்றி கேட்பவர்களுக்கு கேட்கக்கூடிய வரங்களை குறைவில்லாம அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டதுதான் இந்த காமதேனு. இதே தேவரிடம் இருந்து பெற்று தன்னுடைய ஆசிரமத்திற்கு வருவங்களுக்கு அவர்கள் கேட்கக்கூடிய உணவுகளை அளித்து உபசரித்து வந்திருக்காரு ஜமதகனி முனிவருமே. இவருடைய மனைவி தான் ரேணுகா தேவிங்க. ஜமதகனி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் பார்த்தீங்கன்னா மகனாக பிறந்தவர் தான் மகாவிஷ்ணுவின் ஆறாவது அம்சமாக சொல்லக்கூடிய பரசுராமர். சப்த ரிஷிகள்ல ஒருவராக விளங்கக்கூடிய ஜமதகனி முனிவரிடம் இருக்கக்கூடிய காமதேனுவின் அற்புத மகிமையை தெரிந்து கொண்ட கார்த்தவீரிய அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா மகன்களுமே காமதேனுவை தங்களுடைய வசம் இருக்க திட்டமிட்டிருக்காங்க. காமதேனுவை தங்களிடம் ஒப்படைக்கும்படி ஜமதகனி முனிவருக்கு அவர்கள் உத்தரவை இட்டிருக்காங்க. அதை தர அவர் மறுத்திருக்காருங்க. முனிவரை கொன்றுட்டு காமதேனுவை அவரிடமிருந்து அபகரித்து செல்வதாக திட்டமிட்டிருக்காங்க. பதிவிரதையான ரேணுகாதேவி பார்த்தீங்கன்னா தனது கணவர் கொல்லப்பட்ட உடனே தனது உயிரை விட நினைத்திருக்கா. தீ மூட்டி அதில் குதித்திடுறா. ஆனா தெய்வம்சம் கொண்ட பத்தினி பெண்ணான அவள் பெருமைகளை அனைவருமே அறிய செய்ய வேண்டும்னு நினைத்த தேவர்கள் பார்த்தீங்கன்னா தலைவனான இந்திரன் வருண பகவானின் மழையாக செய்யும்படி சொல்லியிருக்காரு. மழை பெய்து ரேணுகா தேவியினுடைய உடலை எரித்த நெருப்பை அணைக்குது. உடலின் தீக்காயங்களும் கொப்பளங்கள் தேத பட ரேணுகா தேவிக்கு அப்பகுதியில் வசித்த மக்கள் தாங்க வேப்பிலையால் விசிறி அவளினுடைய உடல் எரிச்சலை போக்கியிருக்காங்க. அவளுக்கு பார்த்தீங்கன்னா கூழும் இளநீரும் கொண்டு உணவாக கொடுத்து அவளின் நோயை குணமாக முயற்சி எடுத்திருக்காங்க. இருந்தும் தீக்குப்பழங்களால் வேதனைப்பட்ட ரேணுகா தேவி முன் தோன்றிய சிவபெருமான் பார்த்தீங்கன்னா பார்வதியின் அம்சமாக விளங்கக்கூடிய உனக்கு நோய்களை தீர்க்கும் தன்மையை வரமாக அளிப்பதாகவும் சிவபெருமான் சொல்லியிருக்காரு. ரேணுகா தேவியும் பார்த்தீங்கன்னா தெய்வமாக இருந்து தன்னை வணங்குபவங்களுக்கு நோய்கள் அனைத்தையுமே போக்கி தாயாக இருந்து கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா வரங்களை அள்ளி கொடுக்குறார். ரேணுகா தேவியின் ஊருக்கு பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக எல்லையம்மனாகவும் மாரியம்மனாகவும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் கோவில்களை ஆட்சி புரிந்து வரா. ரேணுகா தேவிக்கு சிவபெருமான் வரமளித்த ஆடி மாதம்தான் அவளை வழிபடுவதற்கு ஒரு ஏற்ற மாதமாக மாறியிருக்கு. இதனால் தாங்க ஆடி மாதத்துல அம்மனை வழிபாடும் பெண் தெய்வ வழிபாடுக்கு சிறப்பு முக்கியத்துவம் கொடுத்து வரோம். பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பான நாளுங்க. அதுவே ஆடி வெள்ளி ரொம்பவே சிறப்புங்க. ஆடி வெள்ளியும் தை வெள்ளியும் அம்மன் வழிபாட்டிற்கு ஒரு சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. எத்தனை வெள்ளிக்கிழமை வந்தாலும் ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு ஈடாகாதுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்துல நீங்க அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல நல்ல காரியங்கள் நடைபெற வழி பிறந்துடுங்க. பொதுவாகவே நீங்க தமிழ் மாதத்துல பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல தான் ஒரு சிறப்பு இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில மாலையில நீங்க அம்பிகை ஆதிபராசக்தி அகிலாண்டேஸ்வரினே புவனேஸ்வரியை வழிபாடு செய்தீங்கன்னா பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேருங்க. ஆடி வெள்ளியில சுமங்கலி பெண்களுக்கு நீங்க ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்குன்னு மஞ்சள் குங்குமம் வைத்து கொடுத்தீங்கன்னா நற்பலன்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. இல்லத்துல பார்த்தீங்கன்னா மங்களம் பெருகிடுங்க. ஆடி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபட்டு வந்தீங்கன்னா பணமழையில நினைவீங்க. பொருளை அழிக்க கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி திருமகள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல எட்டு வகை லட்சுமிகள்ல இருந்து உங்களுக்கான அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குவா. ஆடி வெள்ளிக்கிழமையில நீங்க அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இது அம்மனுடைய மனதை குளிர்விக்க ஏற்றக்கூடிய ஒரு தீபங்க. பச்சரிசியை நீங்க ஊற வைத்து இடித்து மாவுக்கி அதில் நீங்க இளநீர், வெள்ளைப்பாக்குன்னு ஏலக்காய், சுக்குத்தூள் கலந்து காமாட்சி விளக்கு போல வைத்து அம்மன் முன்னாடி விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இப்படி நீங்க வழிபாடு செய்வதால உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெருகிடுங்க. வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியை வீட்டில் அழைத்து பூஜை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் வீட்டில் நிலைத்திருக்கும். ஆடி வெள்ளிக்கிழமையில சில ஆலயங்களில் தாங்க குத்து விளக்கு பூஜை நடைபெறும். இதில் கலந்து கொள்வது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. சில கோவில்களை நாக தெய்வதைக்கு பால் எடுத்து விசேஷ பூஜைகளும் நடத்துவாங்க.
பராசக்தியின் ஒன்பது அம்சங்களை கொண்ட சிவாச்சாரியர்களில் ஒருவராக ஒன்பது வகை மலர்களால் சமயத்தில் அர்ச்சிக்கும் நவசக்தி அர்ச்சனையும் நடைபெறுதுங்க. ஆடி வெள்ளியில தான் பார்த்தீங்கன்னா திருவனைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் அகிலாண்டேஸ்வரிக்கு ஸ்ரீவித்ய பூஜையும் நடத்துவாங்க. இந்த தேவியின் காதுகளில் சக்கரமே தடங்கமாக இருக்குது. இவ்வாலயத்தில் ஆடி வெள்ளியில தான் அம்பாள் காலையில் மகாலட்சுமியாகவும் உச்சிக்கால வேளையில பார்வதி தேவியாக காட்சியளிப்பா. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியாக அருள் பாலிப்பா. மகாலட்சுமி படத்திற்கு போட்டிட்டு பூக்கள் அலங்கரித்து உதிரி பூக்களால் நீங்கள் மகாலட்சுமி அஷ்டோத்திரங்களை கூறி அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. இந்த நாளை நீங்கள் அம்மனுக்கு பிடித்த சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக செய்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகிடுங்க. இது மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.